Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா சுவையில் இருக்கக்கூடிய வெஜ் மட்டன் சுக்கா தாங்க பார்க்க போகிறோம். வெஜ் மட்டன் சுக்கானா என்னன்னு பார்க்குறீங்களா? பலாக்காயில் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வெஜ் பிரியர்களோட மட்டன் சுக்கா இந்த பலாக்காய் மட்டன் சுக்கா தாங்க. ரொம்ப காரசாரமாக மசாலா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வறுத்து பொடி பண்ணி போட போகிறோங்க. ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பலாக்காய் மட்டன் சுக்கா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒன்று, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு டீஸ்பூன், பத்து பல் பூண்டு இடிக்கல்ல தட்டி எடுத்துக்கோங்க. நான் பலாக்காயோட தோலை நீக்கிட்டு தண்டு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தான் அப்போ தான் நிறம் மாறாமல் இருக்கும். எண்ணெய் நாலு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். வாங்க இப்போ நம்ம முதல்ல வெஜ் பலாக்காய் மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு பலாக்காயும் மஞ்சள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சுக்காவாக வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் முதல்ல ஒரு வாணலில் பலாக்காயை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த பலாக்காய் எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு நான் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ பலாக்காய் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் ஓகே இருக்கும். இப்போ நான் உடச்சி பார்க்குறேன், நல்லா உடையுதுங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு வெந்துருச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க பலாக்காய் மட்டன் சுக்காவுக்கு மசாலா வந்து ஃப்ரை பண்ணி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் வச்சு பேனில் ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், காரத்திற்காக ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய் விதையோடு தாங்க சேர்க்குறேன். அப்போ தான் காரம் நமக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிதமான தீயில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாலாம் வாசனை வர வரையும் வறுத்துக்குங்க. அது கூட கல்பாசி ஒரு பூ ஆட் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்பாசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுபட்டு அதோட நிறம் நல்லா மாறி வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆற விட்டு ஒரு மிக்சி பொடி பண்ணுற மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை நல்லா நம்ம பொடி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காத பொடி பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சு வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிய விடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா பொரிய விடுங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கிங்க. நான் பத்து பல் பூண்டை இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணுறேங்க. அது ரொம்ப சுவை டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வ வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி அதோட கண்ணாடி பதம் வரையும் நிறம் மாறிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம பலாக்காயை மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த பலாக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மசாலா ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா வறுத்து அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் அந்த பலாக்காய் கூட சேர்ந்து நல்லா சுக்காவாக வதங்கி நல்லா வெந்து வரணுங்க. அந்த மசாலா வாசனையெல்லாம் போயிட்டு அது வரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மசாலாவும் நல்லா பலாக்காயோட ஒட்டி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம மட்டன் எப்படி சுக்கா செஞ்சால் தனித்தனியாக இருக்குமோ அதே மாதிரி மசாலா ஃபுல்லாக இருந்து அழகாக சூப்பரான சுவையில் நமக்கு இப்போ வெஜ் பலாக்காய் மட்டன் சுக்கா வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வெஜ் மட்டன் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.